ஏன்னா என்னடுமை தொப்புள் கூடிய உறவுகளை அங்கே வந்து கொன்று குவித்தது இங்கே இவங்க தான். அதனால இவங்க இவங்களை வரவேற்கிறது, ஏன்னா முதலமைச்சராக இருந்தாலும் சரி, என் பதவியே போனாலும் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் அங்கே கொன்று குவிக்க போகும்போது இங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரமும் ஒன்றரை மணி நேரம் தான் உண்ணாவிரதம் இருந்துட்டு அங்கே வந்து போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சுன்னு உண்ணாவிரத்தை கேன்சல் பண்ண பிறகு நிருபர்கள் அப்புறம் கேட்குறாங்க. இதையெல்லாம் அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறதுக்கு தான் உரிமையை மீட்போம், தமிழர்களுக்காக போராடுவோம். ஐயா இப்பவும் போர் நடக்குதே, அங்கே குண்டு போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒன்று இவர் அழகாக ஒரு வார்த்தை சொன்னார், மழை விட்டாலும் தூவானம் விடவில்லைன்னார்.
குண்டு போடுறாங்க, மக்கள் இறக்குறாங்க.
திமுக ஆட்சி எல்லா விதத்திலையும் வரம்பு மீறி போகுது. இதுக்கு மேலேயே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒத்து உதவக்கூடாது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி இரநூத்தி இருபத்தோராவது வாக்குறுதி இன்னைக்கு நிறைவேற்றலை. இப்போ எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, நாலாயிரம் ரூபாய் இப்போ கட்டுறேன். நான் ஆட்சியில் இருக்கிறேன், அதிகாரத்தில் இருக்கிறேன். இப்போ நாலு வருஷம் நான் உங்களை எவ்வளோ பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் திடீர்னு விழிப்புணர்வோடு மாறினீங்கன்னா அவங்க எதிர்கொள்ளவே முடியாது மக்களை. அதனால தான் உரிமையை மீட்போம், உரிமையை மீட்போம்ங்கிறாங்க. நடப்போது இந்த ஆட்சி வந்து இப்போதானே ஆறு மாதம் ஆகுது, அது வரைக்கும் நம்ம ரொம்ப விமர்சனம் பண்ண வேண்டாம். அந்த எண்ணம் எல்லாம் எதிர்கட்சிக்கு வேணா இருக்கலாம், ஊடகங்களுக்கு இருக்கக்கூடாது.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு அரசியல் விமர்சகர் பொன் வில்சன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது சாதாரணமான தேர்தல் அல்ல, தமிழினம் தற்காத்து கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல், தமிழினத்துக்கான சமுதாய தேர்தல் சொல்லியிருக்காரு. எதை மீன் பண்ணி சொல்லியிருக்காரு சார்? ஏன்னா ஏற்கனவே ஆளுநரோட Tamil தமிழகம் போராடும்னு சொன்னதுல அவர் எதுக்காக போராடும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. பட் தமிழினம் சமுதாயம் தற்காத்துக் கொள்றது அப்படின்னா இவர் எதை மீன் பண்றாரு? ஒரு ஈழத்தமிழர்கள் பத்தி ஏதாவது பேசுறாரா? என்ன சொல்ல வர்றாரு?
இல்லை, அவர் நிறைய விஷயம் சொல்கிறாரு. கச்சத்தீவு கச்சத்தீவு வந்து நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் இங்கே மத்திய எங்கள் கூட்டணியில் இப்போ இருக்கிற CONGRESS இலங்கைக்கு கொடுத்துருச்சு, அதை மீட்டு தரணும். அதே மாதிரி எமர்ஜென்சி காலத்தில் தமிழர்களெல்லாம் சிறையில் போட்டாங்க CONGRESS. மிசாவில் நானே கைது பண்ணி என் கூட இருந்த என்னை காப்பாற்றுறதுக்காக சிட்டி பாபு இறந்துட்டார். ஆற்காடு வீராசாமிக்கு காது போயிடுச்சு, அது செவிடாயிருச்சு. அந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை அந்த CONGRESS எங்கள் கூட இப்போ இருக்குது. அவங்க மனசு வருந்தி திருந்தி இருக்காங்க. அதனால் நாங்கள் தமிழர்கிட்டேருந்து மீட்கணும். காவிரி ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து மைசூருக்கும் நம்ம சமஸ்தானத்திற்கும் சென்னை சமஸ்தானத்திற்கும் நடைபெற்ற ஒப்பந்தத்தை வந்து ஐம்பது ஆண்டுகள் கழித்து நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணோம். அது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பண்ணாமல் விட்டோம். அந்த நேரத்தில் வந்து நடுவர் மன்றம் அமைக்கணும்னு வழக்கு போட்டோம். அந்த வழக்கு அப்போ வந்து இந்திரா காந்தி அம்மா வந்து எங்களை வந்து அழுத்தம் கொடுத்து, நீங்கள் வந்து இதை இப்போ இந்த வழக்கை வாபஸ் வாங்கினா தான் எனக்கு வந்து எப்படின்னா அங்கே தேவராஜ் அரசு அங்கே வந்து ஜெயிக்க முடியும், அப்போ இருந்த பட்டியல் வந்து தோக்க முடியும் கர்நாடகாவில் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த அம்மா கொடுத்த அழுத்தத்தால் வந்து அந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டது. அதனால என்னன்னா காவேரியில் நம்ம உரிமையெல்லாம் அன்னைக்கு தாரை வார்க்கப்பட்டது. பிறகு JAYALALITHA அம்மா தான் அதை மீட்டெடுத்தாங்க. அதனால இப்போ இந்த உரிமையும் அவர் சொல்லலாம். முல்லை பெரியாறு அணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி முப்பத்தாறு அடியாக குறைஞ்சிச்சு. அப்போ வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி கொடுத்தாங்க அதிமுகவில் JAYALALITHA அம்மா அவர்கள் போராடி. அது இப்போ என்னன்னா நீதிமன்ற தீர்ப்பே இருக்குது, பேபி அணையை வந்து ஸ்திரப்படுத்திட்டிங்கன்னா மீண்டும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு உயர்த்திக்கலாம்னு தீர்ப்பே வந்துச்சு அது. அப்போ அந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க நண்பர்கள் தான் அங்கே கம்யூனிஸ்ட், அவங்கக்கிட்ட பேசி அந்த அணையை உயர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அந்த உரிமையை நம்ம மீட்கணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்றாரு. இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய உரிமைகள் வந்து ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது, மத்தியில் கூட்டணி ஆட்சியில் திமுக இருக்கும்போது எங்களுக்கு வந்து க சுர்ஜித் சிங் பர்னாலாவை கொடுங்க, அவர் தான் நல்ல கவர்னராக இருப்பார். கவர்னர் வேறான்னு முயற்சி பண்ணல, நல்ல கவர்னர் வேணும்னு எடுத்துக்கிட்டாங்க அப்போதான். அதனால இப்போ வந்து என்னன்னா இப்போ அங்கே ஆட்சி இவங்களுக்கு இணக்கமா இல்லை, அதனால அந்த உரிமையை மீட்கணும். இவங்க எந்தெல்லாம் உரிமையெல்லாம் இவங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் மத்தியில பதினெட்டு வருஷம் மைனாரிட்டி அரசாங்கத்து கூட இவங்க ஷேர் பண்ணி இந்தியாவை திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டுச்சோ அப்பெல்லாம் எந்த உரிமையை நாங்கள் தாரை வார்த்துட்டோமோ Tamil Nadu உரிமையை, அந்த உரிமையெல்லாம் இப்போ நாங்கள் மீட்க போறோம். ஈழத்தமிழர்கள் விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க வந்து இந்திய அமைதிப்படை அங்கே போச்சு, ராஜீவ்காந்தி அனுப்பியிருந்தார். அது திரும்பி வரும்போது இதை வரவேற்கிறத நான் புறக்கணிப்பேன், ஏன்னா என்னோட தொப்புள் கூடிய உறவுகளை அங்கே வந்து கொன்று குவித்தது இங்கே இவங்க தான், அதனால இவங்க இவங்களை வரவேற்கிறது நான் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, என் பதவியே போனாலும் நான் புறக்கணிப்பேன்னு வரவேற்கலை. இங்கே வந்து இறங்கும் போது, நம்ம துறைமுகத்தில் வந்து இறங்கும் போது அப்பேற்பட்டவர் ஒன்றரை லட்சம் தமிழர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினேழாம் தேதி ஒன்றரை லட்சம் தமிழர்கள் அங்கே கொன்று குவிக்க போகும்போது இங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரமும் ஒன்றரை மணி நேரம் தான் உண்ணாவிரதம் இருந்துட்டு இப்போ வந்து சொல்லிட்டாரு சிதம்பரம், அதனால் அங்கே வந்து போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சுன்னு உண்ணாவிரத்தை கேன்சல் பண்ண பிறகு நிருபர்கள் அப்புறம் கேட்குறாங்க, ஐயா இப்பவும் போர் நடக்குதே, அங்கே குண்டு போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு இவர் அழகாக ஒரு வார்த்தை சொன்னார்.
குண்டு போடுறாங்க, மக்கள் இறக்குறாங்க.
என்னது, மழை விட்டாலும் தூவானம் விடவில்லைன்னாரு. அதனால இப்போ அந்த உரிமையும் தரு மறுபடியும் மீட்டு எடுக்கணும். இது போல நிறைய உரிமையை மீட்டெடுக்கணும். எதிர்கட்சியா இருக்கும்போது மத்தியில இருக்கிற ஆட்சியாளர்கிட்ட இருந்து உரிமையை மீட்டெடுக்கணும். அதே நாங்கள் ஆளுங்கட்சியா அங்கே வந்துட்டோம், பங்குன்னு வந்துட்டா எங்களுக்கு உரிய வளமான துறைகளை மீட்டெடுக்கணும்.
ம் ஓ, இதுதான் Tamil சமுதாயம், Tamil இனத்துக்கான.
விமானத்துறை, ஆமா கப்பல் துறை. ஏன்னா சேது சமுத்திர திட்டத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி அலாட் பண்ணோம். அந்த சேது சமுத்திர திட்டம் அந்த கப்பல் துறையை வாங்கிடணும். அப்புறம் வந்து ஐடி செக்டாரை வாங்கிடணும். அப்புறம் தகவல் தொழில்நுட்பத்துறையை வாங்கிடணும்.
டூ ஜி த்ரீ ஜி அந்த மாதிரி தொ- தொ- தொழில்துறையை வாங்கிடணும். இது போல் சர்ஃபேஸ் மினிஸ்ட்ரி வாங்கிடணும், இ- இ- நெடுஞ்சாலைத்துறை வாங்கிடணும். இந்த மாதிரி துறைகளை வளம் கொளிக்கும் துறைகளை வாங்கினா உரிமையை மீட்டு எடுத்துடலாம். அதுதான் இப்போ அவர் சொல்கிற உரிமையை மீட்டெடு. அதுதான் இதை தான் இவர் எப்போ பார்த்தாலும் எப்பெல்லாம் ஆட்சி கட்டிலேருந்து இறங்கிடுறாங்களோ அப்போல்லாம் உரிமையை மீட்கிறத பற்றி பேசுவாங்க. எப்பெல்லாம் ஆட்சியில் உட்காருறாங்களோ அப்போ உரிமையோட நல்லிணக்கத்தோட போயிடுவாங்க. அவ்வளோதான்.
நடைபெற்றுக் கொண்டிருக்க ஆட்சி, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவறு, அரசினுடைய திட்டங்கள், மக்கள் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள், இதெல்லாம் பேசக்கூடிய ஊடகங்கள் அப்படிங்கிறது மிக மிக குறைவா இருக்கு. எல்லாமே திமுகவினுடைய சாதகமான ஊடகங்களா இருக்குன்ற கம்ப்ளைண்ட்டை ஒவ்வொரு விஷயத்திலையுமே சான்றுகளை முன்னிட்டு எல்லாரும் சொல்றாங்க. சில ஊடகங்கள் சில நேரங்கள்ல தான் தன்னுடைய அந்த திமுகவுக்கு எதிரான வாதங்களை முன்வைக்கிறாங்க. ஒரு பிரபலமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்க பாத்தீங்கன்னா இந்த கரூர் துயர சம்பவத்துல இதை கேள்வி கேட்கிற மாதிரி யாரெல்லாம் தகவல் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் மட்டும் தான் போடுறாங்க. இதற்காக அந்த ஊடகம் அரசு கேபிள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி வருது. செய்தி ஊடகங்களும் சரி, காட்சி ஊடகங்களும் சரி, முழுக்க முழுக்க அரசுக்கின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும், அரசை எதிர்த்து பேசக்கூடாதுன்ற மறைமுகமான அழுத்தம் கொடுக்கிறது திமுக அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கலாமா?
இல்லை, இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ், இது வெளிநாட்டு ஒரு கவிஞர் நிமுலர் வார்த்தை ஞாபகம் வருது. அதாவது அந்த யூதர்களை பற்றி பேசுவோம், என்னமோ ஹிட்லரை பற்றி பேசும்போது சொன்னது, அவர்கள் கம்யூனிஸ்டுகளை கொல்ல வந்தார்கள், நான் கண்டுகொள்ளவில்லை, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. அவர்கள் சோசியலிஸ்டை கொல்ல வந்தார்கள், நான் கண்டுகொள்ளவில்லை, ஏனென்றால் நான் சோசியலிஸ்ட் இல்லை. அவர்கள் யூதர்களை கொல்ல வந்தார்கள், நான் கண்டுகொள்ளவில்லை, காரணம் நான் யூதர் இல்லை. அவர்கள் என்னை கொல்ல வந்தார்கள், எனக்காக பேச யாரும் இல்லை.
ம்
இதுதான் அந்த வார்த்தைகள். அதுபோல் என்னன்னா, இன்றைக்கு என்னன்னா பல மீடியாக்கள் பல நேரங்களில் கடந்த நாலு வருஷமா எனக்கு ஆதரவாகவே செய்தி வெளியிட்டு இருந்தீங்க. சில நேரங்களில் நடுநிலையாக செய்தி வெளியிட்டீங்க. இப்போ இதுதான் முக்கியம். வார்த்தைகளை நான் கரெக்டாக ப பயன்படுத்துகிறேன்.
ம் ம்
பல ஊடகங்கள், அப்போ சில ஊடகங்களை புறக்கணிச்சிடலாம். பல ஊடகங்கள் பல நேரத்தில் எனக்கு ஆதரவாக செய்தி வெளியிட்டீங்க, சில நேரங்களில் நடுநிலையாக நடந்துக்கிட்டீங்க.
ம்
நாலு வருஷம் அப்படி தானே இருந்தீங்க. இப்போ என்ன திடீர்னு உங்களுக்கு வந்து ஞானம் வந்துருச்சு? பல நேரங்களில் நடுநிலையாக செய்தி வெளியிடுறீங்க, சில நேரம் மட்டும் எனக்கு ஆதரவாக செய்தி வெளியிடுறீங்க.
ம்
அப்போ நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் ஆட்சியில் இருக்கிறேன், அதிகாரத்தில் இருக்கிறேன். இப்போ நாலு வருஷம் நான் உங்களை எவ்வளோ பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் திடீர்னு விழிப்புணர்வோடு மாறினீங்கன்னா, நான் பல நேரம் நடுநிலையாக இருக்கிறேன், சில நேரம் மட்டும் ஆட்சியாளருக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொன்னால் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்?
பத்து வருட அதிமுக ஆட்சியில ஊடகங்கள் இந்த மாதிரி இல்லையே சார். எந்த விஷயத்தையுமே பெரிதுபடுத்தி ஒண்ணுமில்லாத விஷயத்துல அரசு எந்திரம் தன்னுடைய அன்றாட அலுவல்களை கவனிக்கிற அளவுக்கான விஷயங்களை கூட செய்ய முடியாத அளவுக்கு இடைஞ்சல்கள் மிகைப்படுத்தி பெரிதுபடுத்தி செய்திகள் வெளியிட்டு அதை பூதாகரமாக்கி போராட்டங்கள் நடத்தி இவ்வளவு இடைஞ்சல். இதை ஒரு மேற்பார்வையிடுறதுக்கே ஒரு பெரிய விஷயமா இருந்தது இல்லை சார். அந்த மாதிரி இப்ப இல்லையே சார். அதை அதை எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் இப்ப நீங்க யாரை சொன்னீங்க? ஊடகங்களை சொன்னீங்க, ஆட்சியாளரை சொல்ல.
ம்
அப்ப என்ன வச்சேன்னா ஆட்சியாளருடைய இயற்கை மனோபாவம். இப்ப அதிமுக எடப்பாடி வேணா அந்த மாதிரி கட்டுப்படுத்தாம இருக்கலாம் ஊடகங்களை, என்ன. ஆனா ஜென்ரலா எந்த ஒரு ஆட்சியாளருமோ எந்த ஒரு மாநிலத்திலையோ ஊடகங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பாங்கல்ல.
ம் ம்
ஆனா நீங்க சொல்ற குறை என்ன ஊடகங்கள் மேல என்னன்னா, அதுக்கு ஊடகங்கள் வளைஞ்சு கொடுக்க கூடாது, ஆரம்பத்திலேருந்தே வளைஞ்சு கொடுக்க கூடாது. இந்த ஆட்சி வந்து இப்பதானே ஆறு மாசம் ஆகுது, அது வரைக்கும் நம்ம ரொம்ப விமர்சனம் பண்ண வேண்டாம். அந்த எண்ணம் எல்லாம் எதிர்கட்சி வேணா இருக்கலாம், ஊடகங்களுக்கு இருக்கக்கூடாது. ஊடகங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நடுநிலையோட, நடுநிலை அப்படின்றதால என்ன தெரியுமா, நடுநிலைன்னு ஒண்ணு பெரிய அளவுல பெருசா இருக்காது, சில விஷயங்கள்ல தான் நடுநிலை இருக்கும். நடுநிலை அப்படின்றதே ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களை விமர்சனம் பண்றது.
ம்
ஏன்னா அவங்க எப்பவுமே ஆட்சி அதிகாரத்துல இருந்தா ஒண்ணு ரெண்டு தான் பெரிய அளவுல நல்லது செய்ய முடியும், மற்றது கெடுதல் செய்யாம இருந்தாலே பெரிய நல்ல ஆட்சி. அந்த விஷயத்துல ஊடகங்களோ பத்திரிகைகளோ என்னன்னா அந்த விஷயத்துலதான் அவங்கள சுட்டி காட்டணும், ஐயா இது தவறாக இது தவறா. ஏன்னா ஆட்சியில வந்தா நிறைய தவறு பண்ண வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த வாய்ப்பு இருக்கிறவங்கள விமர்சனம் பண்றது தான் நடுநிலை, அதுதான் நடுநிலை.
ம்
ஆனா இன்னைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் என்னன்னா இன்னமும் அவங்களுக்கு என்னன்னா இன்னமும் எடப்பாடி தான் ஆட்சியில இருக்காரு, இன்னமும் அதிமுக தான் ஆட்சியில இருக்காது. ஆமா, முன்னூத்தி அறுபத்தைந்து நாள்ல நீங்க எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஆஹ் முந்நூறு முன்னூத்தி பத்து நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக பற்றிய செய்திகள் தான்.
அதிமுக பற்றின செய்திகளை தான் பெரிதுபடுத்தி
அதிமுக, அதிமுக உட்கட்சி, அதிமுக வெளிக்கட்சி, அதிமுக புறக்கட்சி, அதிமுக அகக்கட்சி பிரச்சனை, அப்புறம் அதிமுக கூட்டணி கட்சி பிரச்சனை, இதுதான் முக்காவாசி வேணும். ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் எடுப்பாங்க, லேசா தொட்டு வருவாங்க. அது அதாவது ஆட்சியாளர் குறித்து விமர்சனம், திமுக குறித்த விமர்சனம் எப்படின்னா நம்ம ஐயா திருமா சொல்ற மாதிரி தோழமை சுட்டோட இருக்கும். அது திருமா ஐயா தோழமை சுட்டலாம், ஊடகங்கள் தோழமை சுட்டலாமா, இந்த மாதிரி இருக்கும். இது இதுதான் பிரச்சனை. இப்போ இது வந்து இப்போ மாறுது, சில ஊடகங்கள் வந்து மாறுறாங்க.
ம்
ஆஹா, இவங்க ரொம்ப வரம்பு மீறி போறாங்க, திமுக ஆட்சி எல்லா விதத்திலையும் வரம்பு மீறி போகுது, இதுக்கு மேலேயே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒத்து உதவக்கூடாது அப்படின்ற விதத்துல அவங்க நடுநிலையா நடக்க முயற்சிக்கும் போது அப்போ அவங்களால இது சிரிச்சிக்க முடியாது, ஜீர்ணிக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு முயற்சி பண்ணலாமா அந்த எண்ணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேபிள் டிவியில ஊடக ஒரு ஊடகத்தோடைய ஒளிபரப்பு வந்து தடை செய்யற மாதிரி. உண்மையா பார்த்தா இப்போ கேபிள் டிவி எடுத்துக்கிட்டாங்களே ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர்னு நினைக்கிறேன், JAYALALITHA அம்மா ஆரம்பிச்சாங்க அரசு கேபிள்.
ம் ஆமா, அதுவும் இந்த சன் டிவியினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காகவே
அரசு கேபிள்ன்றது JAYALALITHA ஆ ஆமா, யாருமே தனிப்பட்ட முறையில் நிறைய இப்போ இங்கன்னா சன் டிவி, வெளி மாநிலத்துல நிறைய டிவிங்க கூட இருக்குது. பொதுவாக வந்து தனியார் துறை வந்து பெரிய அளவில் கோல வச்சக்கூடாது. ஏன்னா இந்த செய்தி மக்கள்கிட்ட போய் சேர்ற விஷயத்துல வந்து எல்லாமே தனியார் துறை கோல வச்சக்கூடாது அப்படின்றதுக்காக அரசு கேபிள் ஆரம்பிச்சு அப்போ முதல் மாசமே என்னன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் கேபிள் இணைப்புகள்.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே அறுபத்தி ஒன்றரை லட்சம் கேபிள் இணைப்புகள், அறுபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேபிள் Tamil Nadu டில்.
ம்
மொத்தமே ரெண்டே கால் கோடி குடும்பம் தான் ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா.
ம்
அப்போ அறுபத்தி ஒன்றரை லட்சம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்துச்சு.
நாலுல ஒரு பாகம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்,
ஆ அப்படி வந்துச்சு. இப்போ அதோட சதவீதம் குறைஞ்சினே வருது. ஏன் அது குறைஞ்சினே வருது? அப்போ அரசு கேபிளை ஊக்குவிக்க வேண்டிய வேலை அரசாங்கத்தின் வேலையா இல்லையா? இவங்க அரசு கேபிளை ஊக்குவிக்கிறத விட அரசு டாஸ்மாக ஊக்குவிக்கிறாங்க. அந்த நிலைமையில அதுல வந்து வச்சிடறாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல முப்பதாயிரம் தான், முப்பதாயிரம் கோடி ஆண்டு பட்ஜெட்ல வருமானம் டாஸ்மாக்ல. இப்போ ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மாக் வருமானத்தை கொண்டு வந்துட்டாங்களே டார்கெட்டை.
ஐம்பத்தஞ்சு.
அப்போ இவங்க எந்த விஷயத்துல இவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்க? இப்போ இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் அதிருப்தி இருக்கலாம். அப்போ ஊடகங்கள் இதையும் பார்க்கும்ல.
ம்
அப்போ ஊடகங்கள் நடுநிலையோடு இருக்கணும்னா இதை எதிர்த்து ஒன்று ரெண்டு விஷயங்களை பேசும்போது அப்போ இவங்களால அதை வந்து ஏத்துக்க முடியல ஆட்சியாளர்களாக.
முடியல. இந்த ஊடகங்களை பத்தி பேசும்போது இந்த தஞ்சாவூர்ல நடந்த அந்த கழிவறை கட்டிடம், அரசு மாணவர்களுக்காக கழிப்பிடம் கட்டியிருக்காங்க. முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாயில செலவுல கட்டப்பட்டிருக்கு. வரிசையா அப்படியே இந்தியன் டாய்லெட்டை வச்சு போட்டிருக்காங்க.
ஆமா,
இது கொடுத்த விளக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா இது அதாவது கழிக்கிறதுக்காக இல்ல, சிறுநீர் கழிக்கிறதுக்காக தான் இது. ரெண்டாவது அதற்கான திட்டமிடல் அப்படிங்கிறது ஸ்கீம்லயே இல்ல. இனி மேற்கொண்டு தடுப்புகள் அமைக்கணும் அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் தடுப்புகள் அமைக்கணும், மறைக்கிற மாதிரி வைக்கணும்னா அது நம்ம ஸ்கீம் போட்டு மறுபடியும் பட்ஜெட் ஒதுக்கி தான் பண்ணணும்ன்ற ஒரு விளக்கத்தை அந்த பஞ்சாயத்து போர்டோட பிரசிடென்ட் விளக்கமா கொடுத்திருக்காரு. இப்படி கூட நடக்குமா சார்?
எவ்வளவு புது விதமான விளக்கம் பார்த்தீங்களா? எங்கேயாவது இப்போ அதே சொல்ற விளக்கம் கொடுக்குறவரே ஒரு தனியார் காம்ப்ளெக்ஸை கட்டியிருந்தார், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி கட்டியிருந்தார், இல்லை ஒரு திரைப்பட அரங்கம் கட்டியிருந்தாருன்னா அந்த மாதிரி வைப்பார். அதில் இது ஒரு விளக்கமா? இப்படி யார் வந்து டெண்டர் கொடுத்தது, அதுல நாம்ஸை யார் அலாட் பண்ணுது, அவங்க மேல நடவடிக்கை யார் எடுக்கிறது? இது செய்யலாமா? அப்போ ஒரு மண்
இல்ல, வெளிப்படையா சொல்றாங்க நாங்க கட்ட மாட்டோம், இப்படிதான் இருக்கும், மேற்கொண்டு கட்டணும்னா பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அப்ப நீங்க ஏன் கொடுத்தீங்க, கொடுத்து கொடுக்கலன்னு மறுக்கிறதுக்கோ இல்ல நாங்க கொடுத்தோம் அவங்க கட்டலன்ற குற்றச்சாட்டோ அரசு தரப்புல இருந்து வைக்கல.
அப்ப எந்த மாதிரி நடவடிக்கை? அப்போ அதுதான் சொல்றேன். இப்ப அரசு தரப்புல என்னன்னா, அப்போ அரசு தரப்புல என்ன தவறு நடந்திருக்குது அந்த இடத்துல? அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கிறதால தானே அரசு தரப்புல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதால தானே அது கலெக்ஷனா கரப்ஷனா கமிஷனா அப்படின்றது ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்
ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? ஓ இரநூத்தி ஏழு பள்ளிகள் Tamil Nadu டில் மூடப்பட்டது. அப்போ இப்போ பிள்ளைகள் சேர்க்கை இல்லாதால. அப்போ முதல்ல என்ன விளக்கம் கொடுத்தாரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர்? இந்த மாதிரி பிறப்பு விகிதம் Tamil Nadu டில் குறைஞ்சிருச்சு, அதனால சேர்க்கையும் குறைஞ்சிருக்குது, நாங்கள் இன்னும் சேர்த்து அந்த பள்ளிகளை மறுபடியும் உயிர்ப்பிக்க பார்க்குறோம் அப்படி. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான விளக்கத்தை யாராவது கொடுத்து பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க. அதே மாதிரி திமுக தலைவர் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஐயா எடப்பாடியார் வெளிநாட்டு போகும்பொழுது இவர் மேடையில் பேசினாரு, அந்த காணொலி அப்படியே இருக்குது. என்னன்னு சொல்லி, வெளிநாட்டு முதலீடுன்னு சொல்றீங்களே, நீங்க எதற்காக போறீங்க வெளிநாட்டுக்கு, முதலீடு செய்ய போறீங்களா, எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொன்னார்.
வெள்ளை பேப்பர் எடுத்து காமிச்சார்.
ஆமா. அதுக்கு அடுத்தது ஸ்டாலின் ஐயா கிட்ட கேட்கறாங்க, ஐயா உங்களை வெள்ளை அறிக்கை சொல்லி கொடுக்க சொல்லி எடப்பாடியார் கேட்கிறாரு, கிட்டத்தட்ட பத்து லட்சத்து முப்பதாயிரம் கோடி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றீங்களே, ஆயிரம் கம்பெனி சொல்றீங்களா, ஆயிரத்தி பத்து கம்பெனி மொத்தம் அப்படின்னு சொல்றீங்களா, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலைன்னு சொல்றீங்களா, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, அதுல பாதி கால்வாசி நிறைவேற்றிருந்தா கூட வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு தான் எடப்பாடியார் இருக்காரு. இருபத்தஞ்சு சதவீதம், எழுபத்தஞ்சு சதவீதம் வேணாம், இப்ப ஆயிரம் கம்பெனி வேணாம், இருநூத்தி ஐம்பது கம்பெனி காட்டுங்க, அதுதானே கேட்கிறாரு.
ம்
அதை கொடுக்க சொன்னா அவர் என்ன சொன்னாரு, அப்படி கொடுக்கறது மரபு இல்லை. யாரு? ஸ்டாலின் சொல்றாரு மரபு இல்லை. இவர் கேட்கும்போது மரபு, ஆனா இப்ப எதிர்கட்சியா இருந்து எடப்பாடியார் கேட்கும்போது மரபு இல்லை. அடுத்து என்ன சொன்னாங்க ஆரம்ப கட்டத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்ல இந்த ரகசியம் வெளியிடக்கூடாது, வெளியிட்டா பக்கத்து மாநிலங்கள் போட்டி போட்டு அந்த கம்பெனியை கவர்ந்துன்னு போயிடுவாங்க.
ம்
இந்த மாதிரி விளக்கம் கேட்டுப்பட்டிருக்கீங்களா? இதையெல்லாம் மிஞ்சிட்டாரு நம்ம நவீன அரசியல் மதுரை முத்து, யார் நம்ம இவர் டிஆர் பாலு மகன் டிஆர்பி ராஜா. அவர்கிட்ட கேட்குதா என்ன சொல்றாரு, ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சு, இது ப்ராப்பர்ட்டி காமெடி, அதுதான் வெள்ளை பேப்பரை காமிச்சு பாருங்க, இதை இதை சொன்னாதான் அவருக்கு புரியுன்றார். இது எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை, எவ்வளவு கேவலமான நிலைமை. அப்போ எவ்வளவு ஆணவ போக்கு. நீங்க சமூக நீதி பேசுறீங்க, திராவிட மாடல் பேசுறீங்க, ஆனா டிஆர்பி ராஜாவை யார் கண்டிக்கிறது? எடப்பாடியார் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு, இவர் ஸ்டாலின் போயிட்டு வந்த பிறகு அதை பற்றி எடப்பாடியார் கேட்கிறாரு. அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது டிஆர்பி ராஜா என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியார் வெளிநாட்டுல போயிட்டு வந்து ஸ்பூன்ல சாப்பிட்டதை பெருசா நினைக்கிறாராம்.
ம்
இது எவ்வளவு ஆதிக்க மனப்பான்மை இது. இது இது வந்து திராவிட மாடல். இதுதான் இதுதான் அந்த திராவிடர் மாநாட்டுல பேசுறாரு.
கிரிட்டிசைஸ் பண்ணி பண்ணியே அந்த மக்களை
ஆசிரியர் கி வீரமணி இதுக்கு எதிராக பேசணும்ல, அப்ப ஆசிரியர் என்ன செய்யறாரு, இதற்கு கண்டனம் தெரிவிக்கணுமா இல்லையா? இதுதான் பெரியார் கொள்கையா? ஸ்பூன்ல சாப்பிடக்கூடாது, ஒரு விவசாயி ஸ்பூன்ல சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அதை வந்து ரொம்ப பெருமையா நீ நினைக்கிறியான்னு கேட்பீங்களா?
ம்
இது எவ்வளவு இழிவான விஷயம், இது எவ்வளவு கேவலமான விஷயம் சொல்லுங்க. இந்த மாதிரி பேசலாமா? இது யார் கண்டிக்கிறது? ஆனா எடப்பாடியார் அதுக்கு சொன்ன பெருந்தன்மையா பாத்தீங்களா, என்ன சொன்னாரு? ஆமாப்பா, நான் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்தவன், ஸ்பூன்ல சாப்பிட்டா எனக்கு பெருமையா தான் இருக்கும். உங்களை மாதிரி உங்க அப்பா மத்திய அமைச்சராக இருந்தவர், நீங்க பிறக்கும் போதே கோல்டன் ஸ்பூனோட பிறந்தவங்க, நாங்க அப்படி கிடையாதுப்பா, நாங்க வயக்காட்டுல இருந்தவங்கப்பா சொல்றாரா இல்லையா? அப்போ இதுதான் வந்து இந்த ஆதிக்க மனப்பான்மை. திமுக பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணா இருக்குது. திமுக பேசுறது வேற, செயல்ல இருக்கிறதே வேற. அப்படியே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம். பொதுவா பத்து வருடத்திற்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வரும்போது தேர்தலை எதிர்கொண்ட போது ஆட்சியாளர்களுடைய குறைகள், திமுக வந்தா இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிடும் சொல்லி ஆச்சா போச்சான்னு சொல்லி ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகள், அதை தாண்டியும் பல விஷயங்கள் சொல்லி சொல்லி ஆட்சி ஆட்சிக்கு வந்தாங்க.
இப்ப இருக்கக்கூடிய மனநிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது ஒண்ணு திமுக இந்த அஞ்சு வருஷத்துல செஞ்சதை சொல்லணும், இல்ல புதிதான வாக்குறுதிகள் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை சொல்லணும், இல்லையா வேற எதை சொல்லி எந்த வாக்குறுதியை கொடுத்து எப்படி மக்களை எதிர்கொள்ளும் அப்படின்ற கேள்விக்கு உங்களுடைய பார்வை என்ன?
அவங்க எதிர்கொள்ளவே முடியாது மக்களை. அதனால்தான் உரிமையை மீட்போம் உரிமையை மீட்போம்ங்கிறாங்க. நடப்போவது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த உரிமையை நீங்க மீட்டுன்னு வர போறீங்க? சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் கேட்கறது என்னது, நான் கவர்மெண்ட்ல வேலை செய்யறேன், எனக்கு பழைய பென்ஷன் தரேன், நீங்க நான் ஓட்டு போட்டேன், நான் ரோட்ல பைக் ஓட்டுறேன், நான் ரோட்ல டிராவல்ஸ் கார் ஓட்டுறேன், நான் ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு என்ன சொன்னீங்க? பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா குறைப்பேன், டீசலுக்கு நாலு ரூபா குறைப்பேன், நீங்க குறைச்சிங்களா? குறைக்கல. வீட்டில் பெண்கள் என்ன சொல்லுவாங்க, மாசம் ஆனால் நூறுரூவா சமையல் கேஸுக்கு குறைப்பேன், நீங்கள் குறைச்சிங்களா? அது மாதிரி குடும்பஸ்தர் என்ன சொல்லுவார், எப்பா நான் இபி மீட்டரை பார்த்தாலே பக்கு பக்குந்து ஒவ்வொரு முறையும் நான் கட்டணும் அதுக்கு. அப்போ என்ன சொன்னீங்க, மாதம் ஒரு முறை மின் கட்டணம்னு சொன்னீங்க. உங்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா மிச்சமாகும்னு சொன்னீங்க. நான் இந்த மாதம் ஒரு முறை மின்சார கணக்கீடு எடுத்தோம் நான். நீங்கள் கொடுத்த வாக்குறுதி இரநூத்தி இருபத்தோராவது வாக்குறுதி இன்னைக்கு நிறைவேற்றலை. இப்போ எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, நாலாயிரம் ரூபாய் இப்போ கட்டுறேன் கரண்ட் பில்லு. சொத்து வரி உயர்த்தவே மாட்டேன் நீங்கள், நானூற்றி எண்பத்தி ஏழாவது வாக்குறுதி என்னமோ. சொத்து வரி பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்த்தியாச்சு. நான் சொத்து வரி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருந்தேன், இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும் அப்படி. இப்போ இதெல்லாம் யாருக்கிட்ட போய் சொல்றது? இன்னைக்கு ஒரு ஏழை ஒரு வீடு வாங்குறான்னா அவன் பத்திரப்பதிவு பண்ணினா எடப்பாடியார் ஆட்சியில் கைட்லைன் வேல்யூ நாலாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் குறைச்சார், முப்பது சதவீதம் குறைச்சார்.
ம்
அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆறாயிரம் ரூபாய் இருந்தது நாலாயிரம் ஆக்குறாரு. எந்த கட்சியும் எந்த கால வரலாறுலையும் கைட்லைன் வேல்யூ குறைச்சதா சரித்திரமே கிடையாது.
குறைச்சதா இல்ல.
ஆனா இவர் குறைச்சாரு. ஆனா இந்த ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் அந்த நாலாயிரத்தி ஆறாயிரம் ஆக்கிட்டாங்க. ஸ்டாம்ப் பேப்பர் வேல்யூ, பத்திரப்பதிவு வேல்யூ, ஆவணம் வேல்யூ எல்லாத்தையும் ஏற்றியாச்சு திமுக ஆட்சியில. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க ஒரு பக்கம் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறி, உங்க கட்சிக்காரங்க பண்ற அட்டூழியம் அதுக்கு மேல, கவுன்சிலர்கள் அட்டூழியம் அதுக்கு மேல, சாலை பணி தூய்மை பணியாளர்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமா நடத்துறீங்க நீங்க ஒரு பக்கம். இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் யார் பாஸ் பண்றா? ஒரு பக்கம் கஞ்சா போதை, இன்னொரு பக்கம் ஜாதி, ப மாணவர் மத்தியிலேயே ஜாதிய கொடுமை, ஜாதிய வெறி, இவ்வளவும் மாறி மாறி நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவேன் நீங்க, தள்ளுபடி இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. அவங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுப்பேன் நீங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாள் ஆக்குவீங்க, நூறு நாளே வேலை இல்லை இப்போ, அது சம்பளம் பெண்டிங்க.
ம்
இது ஆசிரியர்களை நிரந்தர வேலை கொடுப்பேன் நீங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. மருத்துவர்களுக்கு நிரந்தர வேலை கொடுப்போம் நீங்க, இடைக்கால ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் நீங்க இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றி கொடுக்கல.
இந்த மாதிரி அதே மாதிரி ஸ்கூல்லையும் பள்ளிகள்லையும் கல்லூரிலையும் படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வரைக்கும் ரத்து பண்ணல.
ம் வாக்குறுதிகளை நிறைவேற்றல. இந்த தேர்தலை அப்படிங்கிறத வந்து திமுக
இது எல்லாம் நிறைவேற்றல. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இது நிறைவேற்றல, இதையெல்லாம் அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறதுக்கு தான் உரிமையை மீட்போம், தமிழர்களுக்காக போராடுவோம். தமிழர்களுக்காக போராட எல்லாருக்கும் தெரியும், அது எல்லாரும் போராடின்னு தான் இருக்கிறாங்க. நீங்க ஆட்சி உங்க கையில கொடுத்தாச்சு.
அஞ்சு வருஷம் நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்க?
ஆஹ் அப்ப மத்தியில ரெண்டு முறை கொடுத்தாச்சு.
ஆஹ்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரி சேர்த்து எம்பி கொடுத்தாச்சு. இதே மாதிரி தான் உரிமையை மீட்கன்னு சொல்லி சட்டமன்றத்தை உங்க கையில கொடுத்தாச்சு, உரிமையை மீட்கன்னு சொல்லி. இந்த முறை நாற்பது எம்பி கொடுத்தாச்சு உரிமையை மீட்க. எந்த உரிமையை மீட்குன்னு வரீங்க? கவுன்சில் எலெக்ஷனும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ எதுக்கு எடுத்தாலும் நான் உரிமையை மீட்கிறேன்னா, எங்க தெருவில் ஒரு லைட் ஏரியலையா இருங்க, நான் மத்தியிலேருந்து உரிமையை மீட்கிறேன். எங்க தெருவில் சாக்கடை அடிச்சிருக்குது, மத்தியிலேருந்து உரிமையை மீட்கிறேன். இதோ இப்போ மழை வரப்போகுது, ஊரெல்லாம் வெள்ளைக்காடுல நிற்க போகுது, கேட்டால் மத்தியில உரிமையை மீட்கிறேன். எந்த உரிமையை நீங்க மீட்க போறீங்க? நடைமுறை என்னமோ அதான். எடப்பாடியார் மீட்காத எந்த உரிமையை நீங்க மீட்க போறீங்க? பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா தஞ்சை டெல்டா மண்டலத்தை அறிவிச்சார, அதை விட என்ன உரிமையை நீங்க மீட்க போறீங்க? நீட்ல ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து இன்னைக்கு நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா அது வந்து அதுதான் உரிமை மீட்பு.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.